மெதுவா மெதுவா போடுங்க.
ஹரஹரா சங்கர சர்வேஸ்வர சதாசிவ பரிபூரண பரமேஸ்வர நமமக.
மெதுவா சும்மா வச்சு விடுங்க.
குரு நமக, குருவே நமக. குரு சித்தி குரு அனுக்கிரக குருபாத பரிபூரண அபிஷேக ஆராதன மண்டல பூஜையினுடைய பூர்த்தி ஈர்த்து காத்தருள் தருள் தேவாய சிவாய நமஹ.
போதும் போதும், பார்த்துக்குவோம்.
ஹரஹரா சிவசிவா, ஹரஹரா சிவசிவா சிவசிவா.
வைத்தியரே.
ஆரினும் குற்றம் தன் பிள்ளைதனை செய்தாலும் பொறுத்தனை அருள்கின்ற தந்தையாய் நின்ற தரணியை காக்கின்ற அருளாளா, ஞானத்தின் வள்ளலே வல்லவனே, அருட்சுடலாக்கிய பரம்பொருளே, ஏகம் நிலைத்தரும் தேவாய நமக. ஆதியனும் அண்டம் படைத்த அருளாலாய நமக. ஓம்கார நின்ற உத்தமனே வாழ்க, ஆதியாய் நின்ற அருட்சுடலே வாழ்க, தேவமாய் நின்ற தேவனே வாழ்க, ஆதியாய் நின்ற அருட்சுடலாயனே வாழ்க. திரளியனும் கிராமத்தை நிலை கிராமமாக ஏற்று உங்களுடைய அஷ்டமா சித்தினுடைய சக்தியை இந்த மண்ணில் விதைக்க செய்த விண்ணுலக மகா யோகியே, வனாந்தரத்தை மாட மாளிகைகளாகவும் கோட கோபுரங்களாகவும் உயர்த்தி அருள் புரிவாயாக. சிவா சிவசிவா, அரஹரா சங்கரா சங்கரா சர்வேஸ்வரா சதாசிவா. ஆதியனும் நிலைத்தரும் தேவியாகி நின்ற ஜோதிரே, எங்கும் அருளாக்கி நின்ற அன்றும் அருளாக்கி நின்ற அருளாளா தேவனே. அரஹரா. ஐயா என்ன சொல்றாருண்டா, மந்திராலயம் எப்படி ஒரு வனாந்தர காட்டுல போய் நவாப்புட்ட வாங்கி மந்திராலயம், அவர் சொல்றார், மந்திராலயத்தை எப்படி நவாப்புட்ட இருந்து வாங்கி அந்த மாஞ்சால் எனும் காட்டை எப்படி போய் உருவாக்கி இன்னைக்கு மாட மாளிகைகள் ஆயிருக்கோ நம்ம கேட்கும்போது சொல்றாரு, ஏன் இந்த வனாந்தரத்துல உட்காந்துருக்கீ அப்படின்னா, மாஞ்சால் எனும் காற்றே மந்திராலயத்தை போய் எப்படி அந்த யாக யாகவேந்திரர் உருவாக்குனாரோ அந்த மாதிரி உருவாக்க போறாராம். இந்த வனாந்தரங்கள் பூரா மாட மாளிகையிலும் கோட கோபுரங்களாக நிறைய போதுன்றார். எங்க இவ்வளவு லோகங்கள் இருக்கும்போது ஏன் இப்படி வனாந்தரத்தில் நீங்க வந்து அமர்ந்திருக்கீங்க அப்படின்னு மானசீகமா அவரை கேட்கும் போது அவர் சொல்றார், இது மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போதும், பொட்டலான காடுகள் எல்லாம் மாட மாளிகைகளால நிறைய போதுன்றார். இப்ப எவ்வளவு சூட்சுமமா வந்து உட்கார்ந்துருக்காரு. அரிசித்தம் சிவலோகம் சிவபூத சம்பூதகணம் லோகமார்க்கம் தேவம். அவருடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னா, யாரும் இங்க வந்து பசின்னு போகக்கூடாதாம். இரவில் பன்னிரெண்டு மணியாக இருந்தாலும் கூட அந்த பன்னிரெண்டு மணிக்கு கூட.
அந்த இடத்துல அன்னம் பாலிக்கணும். அப்ப அன்னக்கூடங்கள் அமைச்சு அன்னம் பாலிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கூடிய சீக்கிரத்துல செய்ய போகிறேன் அப்படின்றார். மக்கள்கள் வந்து இந்த இடத்துல நிறைய போறாங்களாம், எதிரிகள் பூரா அழிய போறாங்க. அவர் சொல்றார், என்னுடைய தூய எதிரிகள் அழியவார்கள், நல் நன்மை உள்ள உள்ளங்கள் என்னுடைய மாட மாளிகை கோட கோபுரங்களை என்னை கடைசி வரை என் பாதம் பற்றி இருப்பார்கள் அப்படின்றார்.
உங்களுக்கு அனுப்பி விட்டுருந்தேங்க, பார்த்தீங்களா?
சூட்சுமவாதிகள்லாம் யாரும் இருக்க முடியாது. அருச்சடம் தீபம் குருமார்க்கம் குருதனம் உருவாக்கி நின்ற அருள் புருஷரே மகா சித்த யோகி தனயோகி தர்மயோகி தனயோகி தந்திரயோகி மந்திரயோகி தந்திரம் தனாசிவம்.
சும்மா ஓதுங்க, ஓதுங்க.
தைல காப்பி சாத்துங்க. சிவலோகம் சிவம் தனம் ஆதி மூர்க்ககம் முத்தனம் தேவகா.
சித்தப்பா வாஸ்த பாய். ம்.
ஆதியனும் அண்டத்தை ஆண்டார் தனம் ஜோதியாய் நின்ற சுடல்கனியே தேனாரமுதே திகட்டாத தேனமுதே என் குருவே சத்குருவே சந்திரசேகர குருமாதரே.
இந்த பிரசாதம் அப்படியே ஆஃப்ல வைங்க. பொங்கல் பிரசாதம் சாமிக்கு. தம்பி இதை கீழே கொடுத்துட்டாமா, எடுத்து கொடுக்கையா
நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம். இல்லை வாழ் முகுத்தனின் திருவடி போற்றி நிலை அருள்வாய் நிலைத்தருவாய். நமச்சிவாயோ நமச்சிவாய். அந்த நவதானியத்தை தொட்டு வாங்குங்க.
ம் ம் பார்த்து
அது ஒரு அஸ்திரம் இருக்கும் பாருங்க. நவக்கிரகம். ஓம் சிவாய சிவ சிவாய.
எங்கிட்ட வச்சிருக்கீங்க?
ஏன்டா கார் திறந்துருக்கு?
இல்லை, இப்போ நான் தான் சாமி திறந்து விடுங்க.
ஓம் சிவாய சிவ சிவாய ஹரஹராய சிவ சிவ நம சிவாய ஹரஹராய சிவ சிவாய ஓம் ஹரஹராய சிவ சிவாய நம சிவாய ஓம் ஹரஹரா சிவ சிவா ஹரஹராய சிவ சிவா சிவ சிவாய ஹரஹராய ஹரஹராய சிவ சிவா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவ சிவாய சிவ சிவாய ஓம் நம சிவாய சிவ சிவாய சிவ சிவாய ஓம் நம சிவாய ஹரஹராய ஓம் சிவ சிவாய ஓம் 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 நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
தம்பி எல்லாத்தையும் காணுமா? பரவாயில்ல பாபா. ஆ சித்தப்பா, தண்ணி வேணுமா?
சிவாய நம.
தண்ணி
திருச்சிற்றம்பலம்.
ஆ என்னப்பா?
இந்த நவக்கிரக தானியத்தை தொட்டு வாங்கிட்டீங்களா?
ம்.
வாங்க.
ஆ.